நன்னாள் உறுதிமொழி.
நன்னாள் உறுதிமொழி.
நான் தமிழன்.
நான் தமிழன்.
தமிழ் தெரிந்த தமிழரிடம் இனி தமிழில்தான் பேசுவேன்.
தமிழ் தெரிந்த தமிழரிடம் இனி தமிழில் தான் பேசுவேன்.
ஆங்கிலம் போன்ற பிறமொழி கலப்பின்றி தமிழை பேசுவேன்.
ஆங்கிலம் போன்ற பிறமொழி கலப்பின்றி தமிழை பேசுவேன்.
பிறர் கேலி செய்தாலும் ஒதுக்கினாலும் நான் தமிழில்தான் பேசுவேன்.
பிறர் கேலி செய்தாலும் ஒதுக்கினாலும் நான் தமிழில் தான் பேசுவேன்.
ஆயிரமாயிரம் தலைமுறை வழிவந்த தமிழை எனது தலைமுறையில் அழிய விடமாட்டேன்.
ஆயிரம் ஆயிரம் தலைமுறை வழிவந்த தமிழை எனது தலைமுறையில் அழிய விடமாட்டேன்.
எம் தமிழை அடுத்த தலைமுறைக்கு செம்மையாக கடத்துவேன்.
என் தமிழை அடுத்த தலைமுறைக்கு செம்மையாக
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழ் மொழியை வளர்ப்போம், தமிழ் பற்று இனி தமிழ்தான் பேசுவோம் என்று சிறுவர்கள் உறுதிமொழி எடுத்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது. மிகவும் தொன்மையான மொழியான தமிழை வளர்க்க சங்கம் வைத்த தமிழ்நாட்டில் தற்போது தமிழ் வளர்ப்பு என்பது கேள்விக்குறியாகவே மாறியுள்ளது. தமிழ் வழி கல்வி கற்பதை விட ஆங்கிலம் மற்றும் இந்தி என தமிழக கல்வி நிலையம் ஊக்குவிக்கிறது. அதாவது மெட்ரிகுலேஷன் மற்றும் சிபிஎஸ்இ கல்வி நிறுவனங்களை தமிழகத்தில் ஓங்கி வளர்ந்து வருகிறது. இந்த நிலையில் திமுக ஆட்சி இது திராவிட மண் என்றும் திமுக புதிய ஆட்சி நடத்தி வருகிறது. தமிழ் வளர்ப்போம் என்பது வெறும் பேச்சு பொருளாகவே மாறியுள்ளது. இன்று வரை தமிழர், தமிழ் பண்பாடு போன்றவற்றை கருத்தில் கொண்டு நாம் தமிழர் கட்சி கொள்கை மாறாமல் தமிழ் தேசிய பாதையில் பயணித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.